வெள்ளத்தில் லங்கை, கோபத்தில் கங்கை, சோகத்தில் பல தங்கை, கவலையில் மங்கை, கோபத்தை தணித்திட வேண்டும் இயற்கை. இந்து சமுத்திரத்தின் முத்து, இயற்கையின் ஒரு சொத்து, அழகுக்கு ஒரு கெத்து, இங்கு போவதா உயிர்கள் செத்து. நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்ட ஒரு தீவு, இங்கு அனைத்து பக்கமும் நீரால் மூடப்பட்டு போவதா நொந்து போகுது மனது. நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்ட ஒரு தீவு, இன்று அனைத்து பக்கமும் நீரால் மூழ்கப்பட்டு போவதால் நொந்து போகுது மனது. சாதி என்றும் இனமென்றும் மதமென்றும் மொழியென்றும் நமக்குள் ஆயிரம் சண்டைகள் இருந்தும் நாம் முதலில் இலங்கையர். இருந்தும் நாம் முதலில் இலங்கையர். தாயை விட்டு, அண்ணனை விட்டு, தம்பியை விட்டு, பிள்ளையை விட்டு, உறவுகளை விட்டு அயலூர் வெளிநாடு வெளிதேசம் சென்ற உறவுகள் தொடர் வலைகள் துண்டிக்கப்பட்டதால் தொடர்பில்லாமல் கவலையிலும் வேதனையும் தவிப்பதை பார்க்கையில் இதயம் மெல்ல தவிக்குது தோழர்கள். இதயம் மெல்ல தவிக்குது தோழர்களே. இந்து என்றும் இஸ்லாம் என்றும் பௌத்தம் என்றும் கிறிஸ்தவம் என்றும் நாலு மதங்கள் செழித்து ஓங்கிய ஒரு நாடு. இதில் எந்த மதத்தில் ஏதோ ஒரு கடவுளின் கண்கள் திறந்திட வேண்டும். இவர்களின் நிலை சட்டென மாறிட வேண்டும். இவர்களின் நிலை சட்டென மாறிட வேண்டும். இலங்கையில் பிறந்து இலங்கையில் வளர்ந்து உழைப்புக்காய் வெளிநாடு வந்து இலங்கையின் நிலை கண்டு தவிக்கும் ஒரு வந்தேறி நான். சிந்தித்து செயலாற்றுங்கள். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் அன்புடன்.